துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தூபதி கொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையோ கருப்பு சிலையோ கருப்பு சிலையோ பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். அன்பு அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நம்ம அபிராமி அந்தாதியின் இரண்டாவது பாடலை, அந்தாதியினுடைய இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். நாம் சென்ற ஞாயிறன்று முதல் பாடலை நாம் பார்த்தோம். இந்த முதல் பாடலில் அபிராமி பட்டர் அம்பிகையினுடைய தோற்றத்தை விவரிக்கிறார். அம்பனுடைய சிவந்த நிறத்தை விவரிக்கிறார். அந்த சிவந்த நிறம் எதற்கெல்லாம் ஒப்பு சொல்கிறார்னா, உதிக்கின்ற ஒரு சூரியன், அப்புறம் நெற்றிலே பெண்கள் வைத்திருக்கின்ற சிவந்த திலகம், அதுக்கப்புறம் மாணிக்கம், அதுக்கப்புறம் மின்னல் போன்ற ஒரு தோற்றம், அந்த மகாலட்சுமி பார்த்து ரசிக்கிற ஒரு மின்னல், அதன் பிறகு குங்குமப்பூ, குங்குமப்பூவால் அபிஷேகம் பண்ற ஒரு தேயம் அப்படின்னு பலவிதமான 6 பொருள்களை அம்பாளுடைய சிவந்த நிறத்துக்கு உண்மையாக சொன்னாங்க. இன்றைக்கி அம்பாளை தூரத்திலிருந்து ரசித்ததா, அவர் கண்டு கழித்ததாக ஒரு எண்ணத்தில் இப்போ அம்பாளை அருகிலிருந்து அந்த அம்பாளை தரிசித்து அம்பாளுடைய குணங்களையும் அம்பாளுடைய தோற்றங்களையும் அவர் உருவகப்படுத்தி சொல்கிறார். இது ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டில் அம்பாளே அனைத்துக்கும் துணையாக இருக்கிறாங்க, அம்பாளே தாயாக இருக்கிறாங்க, அம்பாளே இந்த பிரபஞ்சத்தை காக்கும் திரிபுர சுந்தரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த பாட்டை சொல்கிற கேளுங்க, அழகான பாடல். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூம் கணையும் கருப்பு சிலையும் மென் பாச அங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே அப்படிங்கிறார். அம்பாளை எல்லாம் உருவகப்படுத்துகிறார். இதை சில பொருள்களை சொல்கிறாரு, சில உருவகங்களை சொல்கிறாரு. இப்போ முதல்ல துணை அப்படிங்கிறார். அம்பாள் துணை அப்படிங்கிறார். ஏன்னா முதல் பாட்டு விழி துணையே அப்படின்னு முடிஞ்சது இல்லையா? ஒன்றாவது பாட்டு துணையே என்று முடிஞ்சதுனால இந்த பாட்டு துணையும் அப்படின்னு ஆரம்பிக்குது. துணையும் அப்படின்னா எதுக்கு துணை அப்படின்னா, இப்போ பல துணைகள் இருக்குது. நம்ம ஒரு ஜடப்பொருள்கள் நமக்கு துணையாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நடந்து போகிறோம், நடக்கிறதுக்கு முடியலன்னா கையில் ஒரு துணைக்கு ஒரு குச்சி வச்சுக்கிறோம் இல்லையா? அப்புறம் உயிருள்ள பொருள்களிலும் அந்த இந்த மிருகங்கள் போன்றவை இருக்கின்றன. ஒரு வழித்துணைக்கு ஒரு பயமாக இருக்குது அப்படின்னா ஒரு நாயை கூட்டிகிட்டு போகிறோம். அப்புறம் இதெல்லாம் நமக்கு கீழே உள்ளவைகள். அப்புறம் நமக்கு ஈக்குவலாக உள்ளவங்க நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களை துணைக்கு அழைத்து போகலாம், அல்லது சகோதரர்களை அழைத்து போகலாம், தெரிந்தவர்களை அழைத்து போகலாம். இதெல்லாம் நமக்கு சமநிலையிலே உள்ளவர்கள். அது இல்லாமல் நம்முடைய உயர்ந்தவர்கள் துணை அப்படின்னு சொன்னால் நமக்கு வழிகாட்டுபவர்கள், நம்முடைய ஆசிரியர்கள், தெய்வங்கள், தேவர்கள், இவர்கள்லாம் உயர்ந்த துணைவர்கள். அதனால் அம்பாள் வந்து துணையும் சொல்லும்போது உயர்ந்த துணைமையாக இருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கிறத துணையாக இருக்கிற அந்த துணை அப்படிங்கிறது நமக்கு என்ன, அதை வந்து விளக்க முடியுமா? முடியாது இல்லையா? இது அப்டிராக்ட். அதே மாதிரி அந்த துணையாக அம்பாள் இருக்கிறாங்க அப்படின்னு முதல்ல சொல்கிறாரு. அப்புறம் தொழும் தெய்வமும், தொழும் தெய்வம், நம்ம எல்லாரும் அம்பாளை வந்து தொழுகிறோம், அம்பாளை வணங்குகிறோம். அம்பாளை வணங்காது ஏனென்றால் அம்பாள் வந்து பரமாம்பிகை, இந்த பிரபஞ்சத்தின் தாயாக இருக்கிறாங்க. இல்லை பரமசிவம் அப்படிங்கும்போது பரம அம்பிகை அல்லது பராசக்தி. இந்த பரங்கிற அடைமொழி சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் உள்ளது. பரன்னா டாப் மோஸ்ட், உச்சின்னு அர்த்தம். அந்த டாப் மோஸ்ட் அதனால் அம்பாள் வந்து பரமாம்பிகாக இருக்கிறதுனால் அனைவராலும் தொழப்படுகின்ற தெய்வமாக இருக்காங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் பெற்ற தாயும், அம்பாள் வந்து தாய். யாருக்கு தாய்? பிரபஞ்சத்துக்கே தாய். லலிதா சஹஸ்ரநாமம் என்ன சொல்லுது? முதல் நாமாலே ஓம் ஸ்ரீ மாதான்னு சொல்லுது இல்லையா? அந்த பல இடங்களில் அம்பாளாய் தாயாக லலிதா சஹஸ்ரநாமம் தான் பல நாமாவளிகள் வருது. ஆனால் அந்த மாதான்னு பேரில் இல்லை, பல டிஃப்ரெண்ட் நேம்ஸில் வருது. அதே மாதிரி பெற்ற தாய், இந்த பிரபஞ்சத்தையே பெற்ற தாய். எனக்கு ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கெல்லாம் ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஒரு பிறவிலும் ஒரு தாய் இருப்பாங்க. இப்போ இந்த பிறவியில் நமக்கு ஒரு தாய் இருக்காங்க, போன பிறவியில் வேறு யாரோ ஒருத்தங்க தாயாக இருந்தாங்க, அடுத்த பிறவியில் இன்னொருத்தர் தாயாக இருக்க போகிறாங்க. அதனால் பிறவிதோறும் ஜீவாத்மாக்களுக்கு தாய்கள் மாறுவாங்க. ஆனால் என்றைக்கும் பெற்ற தாயாக நிலைத்திருப்பது பரமாம்பிகை. ஏன்னா அவங்க வந்து மாற்றமே கிடையாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்க தான் அம்பாள் தான் தாயாக இருக்கிறாங்க. அப்போ மூணு சொல்லிட்டார், துணையாக இருக்காங்க, தொழும் தெய்வமாக இருக்காங்க, பெற்ற தாயாக இருக்காங்க. அப்புறம் அடுத்து என்ன சொல்கிறாருன்னா அம்பாளை வந்து அந்த சுருதிகள் சொல்கிறார். சுருதிகள்னால் வேதங்கள். வேதங்களை படைத்ததே பரமேஸ்வரன் இல்லையா? அவர் கடவுளால் படைக்கப்பட்டவை. வேதங்கள் வந்து கடவுளால் படைக்கப்பட்டு அவர்களுடைய வாய் வழியாக வந்த ஒரு படைப்புகள், அந்த வந்து சுருதிகள் நம்ம சொல்கிறோம். அந்த சுருதிகள், இந்த சுருதிகளுக்கு வந்து மூணு சொல்கிறார். பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேருங்கிறார். வேதங்கள் வந்து முதல்ல என்ன சொல்கிறாருன்னா கிளையாக சொல்கிறார். ஒரு பனை, கொழுந்து, வேர், இந்த மூணு ஒரு மரத்துக்கு இருக்கும் இல்லையா?
மரத்தில் வந்து கிளைகள் இருக்கும், கிளைகளில் இலைகள் இருக்கும், அதன் நுனியில் கொழுந்து இருக்கும், ஆனால் அடியிலே வேர் இருக்கும். இப்போ முதல்ல ஒரு மரத்தை நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்னா அந்த கிளைகளும் இலையும் தெரியும். அதுதான் முதல்ல பனையும் அப்படிங்கிறார். அப்புறம் அது கிட்ட போனோம்னா அந்த கொழுந்து, கொழுந்து தான் மரத்தினுடைய எழிலுக்கே காரணம் இந்த கொழுந்து. அந்த கொழுந்து தளிர், இளம் தளிர் இருக்கு இல்லையா, அது பார்க்கும்போது தான் நமக்கு வந்து உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கும், அது அழகையும் கூட்டும். அப்போ அந்த வேதம் மரத்தின் வேறு, வேதம் என்ற மரத்தின் பனைகளாக, அதாவது கிளைகளாகவும் இலைகளாகவும் இருந்து அப்புறம் கொழுந்து. இந்த கொழுந்துங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நுனியில் இருக்குது, டாப் மோஸ்ட் இல்லையா. அப்போ வேதத்தின் உச்சியில் இருக்கிறது உபனிஷத்துக்கள், வேதாந்தம் இல்லையா. வேதாந்தங்கிறது உபனிஷத்துக்கள். இந்த உபனிஷத்துக்களும் சொல்கிறாங்க. இப்போ வேதத்தை சொன்னார், இந்த வேதம் கொழுந்துன்னு உபனிஷத்தை சொல்கிறாரு. அப்புறம் பதிகொண்ட வேரும், இந்த வேதங்களினுடைய ஆழமான வேறு. அந்த வேறு எது அப்படின்னு சொன்னால் அந்த உட்பொருள், அந்த வேதங்களுடைய உட்பொருள் வந்து அந்த வேறாக இருக்குது அப்படின்னு அதை வந்து சொல்கிறாரு. வேரும் அப்புறம் இதை சொல்லிட்டார். இப்போ அம்பாளுடைய உருவம் இது எல்லாமே இது வந்து உருவகப்படுத்தப்பட்ட உருவங்கள். நமக்கு வந்து அம்பாளைய நிர்குணஸ்வரூபியாக சொல்கிறார். இந்த இது வந்து இந்த பாட்டினுடைய முதல் பகுதி. இந்த முதல் பகுதியில் அம்பாள் வந்து நிர்குணஸ்வரூபியாக, சூட்சுமமாக, பிரகாச வடிவமாக நமக்கு துணையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறார். எப்படின்னா துணையாக இருக்கிறாங்க, வழித்துணைக்கு, வாழ்க்கை துணைக்கு, இந்த உடலை இந்த பிரபஞ்சத்திலிருந்து பரலோகம் செய்வதற்கும் இறைவனிடையே சேருவதற்கும் துணையாக இருக்கிறாங்க. அப்புறம் அனைவராலும் தொழக்கூடிய தெய்வமாக இருக்கிறாங்க. ஏன்னா பரமாம்பிகை உச்சத்தில் இருக்கும்போது பரமேஸ்வருடன் இவருடன் ஐக்கியமாக இருக்காங்க. அப்போ அனைத்து ஜீவன்கள் மட்டும் இல்லை, அனைத்து தேவர்கள் மட்டும் இல்லை, அனைத்து கடவுள்களும் அவங்கள தொடுறாங்க. அதனால் கடவுள்களாலும் தொழக்கூடிய தெய்வமாக இருக்கிறாங்க. அப்புறம் பெற்ற தாய், இந்த பிரபஞ்சத்தையே பெற்ற அனைத்து தாயாக அனைத்து ஜீவராசிகளுக்கும், அது ஜீவராசிகள் இல்லாமல் ஜடப்பொருள்களுக்கும் அம்பாள் தாயாக இருக்கிறாங்க. அதுதான் பெற்ற தாயும் சொல்லிட்டு வேதமே உருவமாக இருக்கிறாங்க. வேதத்தினுடைய கிளைகளாகவும் இலையாகவும் தளிர்களாகவும் வேறாகவும் இருக்கிறாங்க. அப்படின்னா இது வந்து இப்படிப்பட்ட நிலையில் அம்பாள் சூட்சமமாக நிர்குணமாக நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறது நான் அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறாரு. அது என்ன, அனைத்தும் திரிபுர சுந்தரியை அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். இப்போ மறுபடியும் இப்போ இருக்க ஸ்தூலமா அம்பாளுடைய உருவத்தை நினைக்கிறார். இப்போ நம்ம வந்து அம்பாளை வந்து நம்மளுடைய குணங்களே நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அம்பாளுடைய உருவத்தை நம்ம ஒரு உருவத்தை நம்ம வச்சுருக்கோம். அம்பாளுக்கு திரிபுர சுந்தரி அல்லது பரமாம்பிகா, லலிதாம்பிகான்னா ஒரு உருவம் வச்சுருக்காங்க. அந்த உருவம் ஒரு கண்ணுக்கு தெரியுது, அந்த உருவம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் இந்த நிர்குணங்கள் கண்ணுக்கு தெரியாது. இதை பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம். லலிதா சஹஸ்ரநாமத்தில் பலமுறை பார்க்கோம். ஏன்னா அந்த நிர்குண சுரூபம்னே நிறைய நாமாவளிகள் இருக்குது. அதே மாதிரி இந்த துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும், இது எல்லாமே வந்து உருவகங்கள். இது எல்லாமே வந்து நிர்குணங்கள், அம்பாளுடைய குணங்கள் தான் இது. அதனால் அதை நம்ம பார்க்க முடியாது. இப்போ அவருக்கு அம்பாளை ஒரு சகுண ரூபியாக, ஒரு ஒரு ஸ்தூல ரூபியாக, ஒரு விமர்ச வடிவமாக, இந்த மூணும் வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த சகுனம், ஸ்தூலம், விமர்சம், இந்த மூணு வடிவங்களும் நம்ம பார்க்க முடியுது. அந்த நிலையிலே வந்து என்னவா சொல்கிறாருன்னு கேட்டால் அம்பாளை பார்க்குறாரு. அம்பாளை பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு 4 கரங்கள் இருக்குது. அதில் வந்து மேலே 2 கரங்கள், கீழே 2 கரங்கள். அதில் என்ன வச்சுருக்காங்கன்னா மலர் பூங்கணையும் கருப்பு சிலையும். இந்த கருப்பு சிலை இருக்குல்ல, சிலை கருப்பு சிலைன்னா கரும்பிலானால வில். இந்த கரும்பு வில்லு இதுன்னு அம்பாள்கிட்ட இருக்குது. இது இன்னும் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா மன்மதன்ட்ட இருக்கும். ஏன்னா மன்மதன் வந்து ஒரு காமத்துக்கு அவன் தலைவன். காமன்னா மோசமான காமம் இல்லை. என்ன காமம் இல்லை என்றால் பிரபஞ்சமே இயங்காது. காமமும் நிறைய ஒரு முறையான நெறியான காமம் என்பது அக்செப்டட், அது வந்து வேணும். அது இருந்தால்தான் இந்த பிரபஞ்சம் நிலைத்து நிற்க முடியும், உற்பத்தி நடக்க முடியும். அதனால் அந்த காமத்துக்கு தலைவனாக இருப்பவன் கையிலே கரும்பு சிலைன்னா வில்லு எங்கே வச்சுருக்கான்னா இடது கையில், இடது மேற்கையில் வச்சுருக்கான். அப்புறம் பனி மலர் பூங்கணையும், பனி மலர் பூங்கணையும் அப்படின்னா வந்து மலர் கணைகள். அதுக்கு வந்து வில்லு இருந்துனாக்கா வில்லுக்கு என்ன வேணும்? அம்பு வேணும் இல்லையா? இந்த அம்பு என்னன்னாக்கா அவருடைய அம்பு வந்து மலர் கணைகள். அந்த கணைகள் வந்து 5 வச்சுருக்கான். அந்த 5ம் 5 மலர்களாலான கணைகள். அந்த 5 மலர்களான கணைகளும் அம்பாளுக்கு வந்து மன்மதனுக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்டால் அம்பாள் தான் கொடுத்தாங்க. ஏன்னா இந்த 5 இந்த 5 கணைகள் இருக்கு இல்லையா, இந்த கணைகள் வந்து அதை கொடுத்தது வந்து அம்பாள் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், அம்பாளுடைய அம்பாள் வந்து இந்த மலர் கணைகளையும் அந்த பஞ்ச பானங்களையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில் வந்து இந்த 4 பொருள்கள் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மலர்கணைகள், பஞ்சபானங்கள், அப்புறம் பாசம், பாசக்கயிறு, அப்புறம் அங்குசம். அங்குசத்தை வலது கீழ்க்கையிலையும் பாசக்கயிற்றை இடது கீழ்க்கையிலையும் வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம லலிதாசனசாமி சொல்லுது, மனோரூபேஷு கோதண்டா, மனோரூபேஷு கோதண்டா, மனம் என்ற இஷு கரும்பு வில்லை வச்சுருக்காங்க. ராகஸ்வரூப பாசாட்யா, ராகஸ்வரூப பாசாட்யா, ராகஸ்வரூப பாசாட்யான்னா பாசத்தை, இந்த ராகம் அப்படிங்கிறது ஒரு ஆசை, அந்த அழைக்கக்கூடிய பாசாட்டியா, அது வந்து பாசக்கயிறை வச்சுருக்காங்க. அப்புறம் குரோதாகார அங்குஜோஜ்வலா வந்து குரோதம் என்கிற யானையை அடக்கக்கூடிய அங்குசத்தை வச்சுருக்காங்க. அப்புறம் பஞ்ச தன்மாத்திரை சாயகா, பஞ்ச தன்மாத்திரியம் அப்படின்னா அஞ்சு விதமான நம்ம தன்மாத்திரைகள், கண்டு கேட்டு உண்டு உட்டு உயிர்த்துன்னு இந்த குணங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் அந்த கையில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த பொருள்களை எல்லாம் அம்பாள் வச்சுருக்காங்க. அதனால் அதுதான் என்ன சொல்கிறான்னா, பனிமலர் பூங்கணையும் என்ன பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும். இந்த மலர் பூங்கணை அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சு மலர்களால் ஆன அந்த அந்த அஞ்சு அந்த பூக்களாலான அந்த அம்புகள். அந்த என்னென்ன கேட்டிங்கன்னா, தாமரை பூ, மாம்பூ, அசோகப்பூ, முல்லை, நீலோற்பலம். இந்த 5 மலர்களான 5 அம்புகளை இங்கே வலது கையிலே வச்சிருக்கிறாங்க. இடது கையிலே கரும்பிலான வில்லை வச்சிருக்காங்க. அது மனோரூப இஷுகோதண்டா, இஷுகோதண்டம்னா கரும்பு வில்லு வச்சுருக்காங்க. அதை தான் இந்த கருப்பு சிலையுங்கிறாரு. அப்புறம் மென் பாசாங்குசமும், அப்புறம் பாசம் அங்குசம் அப்படின்னு ரெண்டு வச்சுருக்காங்க. இந்த பாசம்ங்கிறது ஒரு கயிறு. இந்த கயிறு எதுக்கு இருக்குது? கட்டுறதுக்கு இருக்குது. எதுக்கே கட்டுறதுன்னா, இந்த உலகத்திலே உள்ள இந்த பாசம் என்ற கயிறு மனிதனுடைய ஆசைகளை கட்டுப்படுத்துது, மனிதனுடைய இச்சைகளை கட்டுப்படுத்துது. அது வேணால் அந்த பாசம் கயிறு வந்து இந்த ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இச்சைகளும் இந்த ஆசைகளுமே துன்பத்திற்கு காரணம். மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதற்கு காரணமுமே இந்த ஆசைகளும் அந்த பாசங்களும் அந்த இந்த அந்த அதை வந்து ராகஸ்வரூபான்னு சொல்லுவாங்க. இந்த பாசங்களை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு பாச கயிறு வச்சுருக்காங்க. அப்புறம் அங்குசம், அங்குசம் அப்படிங்கிறது குரோதம். குரோதம்ங்கிறது காம குரோத காம குரோத லோப மோக மதமாச்சரியம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் இந்த குரோதம்ங்கிறது ஒரு தீய குணம். அந்த தீய குணத்தை அடக்குவதற்காக ஒரு அங்குசத்தை கையில் வச்சுருக்காங்க. அப்போ வந்து இப்போ நம்ம 4 பார்த்தோம். மேல் கையிலே, வலது மேல் கையிலே அம்புகளை வச்சுருக்காங்க. 5 மலர் கணைகளை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அந்த பக்கம் வந்து கரும்பு வில்ல வச்சுருக்காங்க. கீழ்கையிலே வந்து அங்குசத்தை வலது கையிலும் பாசத்தை இடது கையிலும் வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் வச்சுட்டு அம்பாள் வந்து திகழ்கிறாங்க. இப்போ இந்த நாளையும் இவர் வந்து ஊனக்கண்ணினால் பார்க்கக்கூடியது. ஏன்னா இது நம்ம வந்து அம்பாளை ஸ்தூல ரூபமாக பார்க்குறோம் இல்லையா? அப்போ சூட்சமமாக நாலு பொருளை சொன்னார். இப்போ ஸ்தூலமாக நாலு பொருள் சொல்கிறாரு. இந்த இத்தனை இதெல்லாம் அம்பாளுடைய குணங்களாக்கி இந்த குணங்கள் வந்து அம்பாள் எப்படி இருக்கிறாங்கன்னா திரிபுர சுந்தரி அப்படின்னா திரிபுர சுந்தரி. திரிபுரம்னு என்ன? மூ உலகம். இந்த மூ உலகங்கிறது மேலுலகம், கீழுலகம், பூ உலகம். இந்த மூ உலகிலும் திரிபுர திமுரு சுந்தரி அழகு மிகுந்தவள். அம்பாளுக்கு நிகரான அழகு யாருமே கிடையாது. அம்பாளுடைய அழகுக்கு இணை யாரும் இல்லை. மகாலட்சுமி அழகு சொல்லுவாங்க, ரதி அழகு சொல்லுவாங்க. ஆனால் மகாலட்சுமியும் ரதியும் கூட கண்டு வியந்து போற்றுகின்ற அழகை உடையவள் அம்பாள். அம்பாளுடைய அழகு பேரழகு, பேரழகு பெட்டகமாக அம்பாள் இருக்காங்கிறது தான் அவர் திரிபுர சுந்தரி அப்படிங்கிறார். அப்போ மூவுலகிலும் மிகச்சிறந்த அழகியான அன்னை திரிபுர சுந்தரி. அப்போ அந்த அம்பாளை நான் அறிந்து கொண்டேன். என் உள்ளத்தினால் அம்பாளுடைய துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் அப்படியும் இது எல்லாத்தையும் வந்து என்ற ஞானத்தினால் அறிந்து கொண்டேன். என்னுடைய கண்களினால் பனி மலர் பூம் கணையும் கரும்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி என்ற உருவத்தை நான் ஊனக்கண்ணினால் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. இது வந்து ரெண்டாவது பாட்டிலேயே அவர் வந்து பொதுவாக வந்து இது ஒரு பொருளை பற்றி நம்ம முதுவும் அறிந்து கொள்வது என்பது கடைசியில் தான் வரும். ஆனால் ரெண்டாவது பாட்டிலேயே என்னுடைய ஞானத்தினாலையும் உள்ள அவர் தோற்றத்தை ஞானத்தினால் அறியக்கூடிய தோற்றத்தையும் அவர் கண்டுகளிக்கிறாரு, உணக்கண்ணினால் அறிந்து கொள்கிற தோற்றத்தையும் கண்டுகொள்கிறாரு. அப்படி என்றால் அவருடைய பெருமை சரி பெரியது. அபிராமி பட்டருடைய பெருமை பெரியது. அவருக்கு வந்து அவர் அம்பாள் மேலிலே கொண்டிருந்த பக்தியின் பெருக்கம், அந்த பக்தியின் பெருக்கம் தானே அவர் உன்மத்தம் பிடித்தவராக சரபோஜி மகாராஜ் காட்சி இல்லையா? இந்த உன்மத்தம் அப்படிங்கிறது என்ன? தன்னை மலர்ந்த நிலை. அவர் அம்பாளை நினைக்கும் போது தன்னை மறந்து விடுகிறார். கண்ணை மூடுனா அவருக்கு அம்பாள் தோற்றம் கொடுக்குறாங்க. அமாவாசை அன்னைக்கு கண்ணை மூடுனா பௌர்ணமியாக தெரிகிறாங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமின்னு சொன்னார். அந்த நிலையில் முற்றிய பக்தி நிலையில் இருக்கிறதுனால அவர் ரெண்டாவது பாட்டிலே சொல்லிட்டார், நான் அம்பாளுடைய ஞானஸ்வரூபத்தையும் பார்த்தேன், அம்பாளுடைய உள்ள பிரகாச வடிவத்தையும் பார்த்தேன், விமர்ச வடிவத்தையும் பார்த்தேன், ரெண்டு வடிவத்தையும் பார்த்தேங்கிறார். பிரகாச வடிவம் அப்படிங்கிறது நம்முடைய ஞானத்தினால் அறிவது, விமர்ச வடிவம் என்பது நம்ம கண்ணால் காண்பது. இந்த ரெண்டையும் அறிந்தேன். அப்போ இது வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இதையெல்லாம் கண்டு கழித்து விட்டேன். நீங்களும் அம்பாளுக்கு அம்பாளுடைய அடியார்களாக இருந்தால், அம்பாளுடைய பக்தர்களாக இருந்தால் நீங்களும் ஞானக்கண்ணாலும் உங்கள் ஊனக்கண்ணாலும் அம்பாளை கண்டு அவள் பேரருளுக்கு பாத்திரமாகலாம் அப்படிங்கிறதான் இந்த பாட்டில் சொல்கிறாரு.
மறுபடியும் ஒரு தடவை அந்த பாட்டை சொல்கிறேன், அழகான பாட்டு. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனி மலர் பூம் கணையும் கருப்பு சிலையும் மென் பாசா அங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே அப்படின்னு பாட்டை முடிக்கிறார். இன்னும் அழகான பாட்டு. ஸோ இன்றைக்கி ரெண்டாவது பாட்டை இதோடு நம்ம பதிவு செய்கிறோம். இவ்வளோ தான் நேரம் நமக்கு இருக்குது. இல்லாட்டி இதை பற்றி இன்னும் நிறைய பேசலாம். இது போகிறோம் நம்ம இந்த பதிவோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் மூன்றாவது பாடலை பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் அபிராமி அம்பையினுடைய பேரருட்கருணையும் பரமேஸ்வரன் கடாட்சமும் குறைவில்லாது கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நாளை சாயந்தரம் வழக்கம் போல் லலிதா சகஸ்ரநாம பதிவோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த பாட்டுக்கு வந்து அழகாக வந்து டாக்டர் சுகுணா அவர்கள் இசையமைத்து பாடியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பதிவு வந்து என்னுடைய யூடியூப்பில் தான் வரும். இந்த யூடியூப் அதனுடைய லிங்க் உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து என்னுடைய பதிவுகள் நம்ம வாட்ஸ்அப்பில் இந்த லிங்க் கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் எல்லோரும் இந்த லிங்கை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நமச்சிவாயம்.